Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Lovely Tamil Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு யம்மியான சம்மருக்கு ஏற்ற சர்பத் ரெசிபிஸ் தான். ஒன்று வந்து பால் சர்பத், இன்னொன்று வந்து நார்மல் nanari sarbath அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்பத். இப்போ அந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேருந்து வர ஃபியூச்சர் வீடியோஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம சர்பத் ரெடி பண்ணுறதுக்கு அந்த சர்பத்தோட மிக்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம ரெடியாக வாங்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சம்மரில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இங்கே நான் வந்து தஞ்சாவூரில் குணங்குடி தாசன் அப்படிங்கிற இடத்துல இருந்து வாங்கி வச்சுருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு DIML வீடியோவில் நான் அந்த ஷாப் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், வேறு வேறு பிராண்ட்லேருந்து கிடைக்கலாம், பட் எல்லா ஃப்ளேவர்லேயும் கிடைக்கும். ஸோ நன்னாரி சர்பத்துங்கிறது தனியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம பால் சர்பத்துக்கு போடுறது வந்து நம்ம பைனாப்பிள் ஃப்ளேவரில் இருக்கும். இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாதாம் பிசின். பாதாம் பிசினை வந்து உங்களுக்கு கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கும். இதை வாங்கி ஒரு 6 to 7 hours ஊற வச்சிங்கன்னா ஒரு மாதிரி மெத்து மெத்துங்கிற கன்சிஸ்டன்சியில் வரும். அந்தளவு அது நல்லா லூஸாகிற அளவுக்கு ஊற வச்சதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும். இதுவும் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். இது நீங்கள் 2 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பதத்தில் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம பாதாம் பிசின் எடுத்திருக்கோம், சர்பத் எடுத்திருக்கோம், அதோட வந்து லெமன் ஜூஸ் எடுத்திருக்கோம். இது வந்து நன்னாரி ஜூஸ்க்கு. இதோட நீங்கள் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ice cubes plus water. Ice cubes வெறும் ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணுறதை விட க்யூப்ஸ் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான ஐஸ் க்யூப்ஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம சர்பத் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சர்பத் ஆட் பண்ணுறீங்களோ அந்தளவு உங்களுக்கு வந்து இனிப்பு டேஸ்ட் நிறையா இருக்கும். நான் வந்து உங்களுக்கு இப்போது ரெண்டு டம்ளர் வரைக்கும் ஆட் பண்ண போகிறேன். அந்த ரெண்டு சின்ன டம்ளரால் 2 டம்ளர் வரைக்கும் ஆட் பண்ணுறேன். இது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு இதை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு. நன்னாரி சர்பத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பால் சர்பத்தில் நம்ம வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ண மாட்டோம். இதில் ப்ளஸ் இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு வாட்டர் வேணுமோ அந்த அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு இதில் கடைசியாக நம்மளோட அந்த பாதாம் பிசினை வந்து ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஆட் பண்ணாதான் நம்ம கடையில் நம்ம சர்பத் குடிக்கிற டேஸ்ட்டே வரும். இதில் எது ஒன்று மிஸ் ஆனிச்சுன்னா கூட அந்த கடையில் இருக்கிற டேஸ்ட் வராது, ஏதோ தண்ணி இனிப்பான தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நல்லா அடியிலேருந்து அடித்து கலக்குனீங்கன்னா உங்களுக்கு நன்னாரி சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு சர்பத் கடையில் குடிக்கிற டேஸ்ட்லேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு pall sarbath. பால் சர்பத்துக்கு எல்லாமே ஒன்று தான், நம்ம லெமன் மட்டும் ஆட் பண்ண மாட்டோம். இந்த சர்பத்தோட வெரைட்டி வந்து பைனாப்பிள் ஃப்ளேவரில் இருந்துச்சுன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இதே மாதிரி வாட்டரும் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். வாட்டருக்கு பதிலாக ஃபுல்லாகவே நம்ம பால் தான் ஆட் பண்ணுவோம். அப்படி ஆட் பண்ணுறப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் இன்னும் நிறையா இருக்கும். சில பேர் ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டு பேலன்ஸ்க்கு வாட்டர் விடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதுலேயும் ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுடுறோம். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் சர்பத் வந்து ஊற்றுறோம். இது வந்து பெரிய கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இல்லையான்னு தெரியல. நார்மலாக இருக்கிற கிளாஸ் மாதிரி 2 கிளாஸ் சைஸ் இது. ஸோ உங்களுக்கு அரை லிட்டர் கிட்டே இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ வந்து சர்பத் ஆட் பண்ணுறேன். 3 டம்ளர் குட்டி டம்ளர் அளவுக்கு நான் சர்பத் ஆட் பண்ணுறேன். சர்பத் ஆட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற எல்லாமே நம்ம உங்களுக்கு எவ்வளோ லிக்விடாக வேணுமோ அது எல்லாத்துக்குமே பால் காய்ச்சி வச்சிருக்கிறத ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணணும். அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு இதுலேயும் நம்ம பாதாம் பிசின் போட்டு கலக்கணும். இந்த பாதாம் பிசின் வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஊறி மேலே வந்திருக்கணும், மொதந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது வந்து உங்களுக்கு ஃபுல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கும் நல்லது. அந்த மாதிரி நல்லா ஊறாமல் இருக்கிறத சாப்பிட்றது வந்து நம்மளோட ஸ்டொமக்குக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதையும் நல்லா அடித்து கலக்குனீங்கன்னா உங்களுக்கு பால் சர்பத் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மருக்கு செம்ம காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். Have a great day friends. Thank you so much for வாட்சிங். Bye bye.